அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to STM VLOGS. அனைவருக்கும் இனிய ரம்ஜான் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னையோட அல்லாவின் கிருபையால் வந்து 30 நோன்பு நிறைவடைஞ்சிருச்சு. மீதி இருந்தது பேரிச்சம்பழம் வாங்கினது பேரிச்சம்பழம் இருந்துச்சு. சரி, இந்த பேரிச்சம்பழத்தை வச்சு நாளைக்கு ரம்ஜான் பண்டிகைக்கு ஏதாச்சும் ஒரு இது செய்யலான்னு தான் நான் செஞ்சேன். அதை சரி வீடியோ எடுத்து நம்ம இனிப்பாக போடுவோம் ரம்ஜான் பண்டிகைக்குன்னு தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து ஒரு 400 கிராம் அளவு இருக்கும் பேரிச்சம்பழம். இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நான் ஊற வச்சேன். இப்போ தான் நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த வீடியோவே நான் எடுத்தேன். இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் நல்லா நெய்ஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சோன்னா நல்லா நம்மளுக்கு இதே மாதிரி இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி தான் வரும் நம்மளுக்கு. இந்த அரை மணி நேரம் ஊற வச்சா சரியாக வரும். இப்போ நம்ம ஒரு ஃப்ரை ஃபேன் வச்சுக்குவோம். அதில் ஒரு 3-4 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்குவோம். நெய் சேர்த்துக்கிட்டு ஒரு 25 கிராம்லேருந்து 30 கிராம் அளவுக்கு நம்மள்கிட்ட எவ்வளோ இருக்கோ நம்மள்கிட்ட முந்திரி பருப்பு நிறையாவே போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துக்குவோம். முந்திரி பருப்பு நார்மலாக வெந்தால் போதும், ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வர வேணாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 20-30 கிராம் இருக்கும் இந்த முந்திரி. இதை நல்லா நம்ம வந்து வேக விட்டு அரை வேக்காடை எடுத்தால் போதும். ஒரு அந்த பச்சை வாசம் போனால் போதும் அந்த முந்திரி பருப்புக்கு. இதை வந்து இந்த நெய்யிலே நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேரிச்சம்பழம் விழுதை அதில் சேர்த்துக்குவோம். அந்த நெய்யிலேயே அதை நான் சேர்த்துட்டேன். கொஞ்சோண்டு வேண்டாம் அந்த இதை ஏனத்தை அந்த இருக்கிற அந்த பாத்திரம் நம்ம எந்த பாத்திரத்தில் வச்சுருந்தோம் அதில் கொஞ்சோண்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவு தண்ணி வேண்டாம் கலக்கி ஊற்றிக்கோங்க. அதை ரொம்ப ஒட்டி இருந்தால் நம்ம ஒவ்வொரு ஸ்பூனாக இதில் நம்ம நெய் சேர்த்துக்க வேண்டியது தான். சூப்பராக இருக்கும் இந்த பேரிச்சம்பழ ஹல்வா, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு தித்திப்பான சுவையில் சூப்பராக இருக்கும். சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம ரம்ஜான் பண்டிகை ஸ்பெஷலாக நம்ம வந்து இந்த அல்வாவை வந்து நம்ம போடுவோன்னு தான் நான் போட்டேன். இதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 400 கிராம் அளவு பேரிச்சம்பழத்துக்கு வந்து நம்ம 3 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம இந்த சிறுக்கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 50 ml தண்ணி ஊற்றுனா சரியாக இருக்கும். 3 ஸ்பூனோ அல்லது 3.5 ஸ்பூனோ சேர்த்துக்கோங்க, நம்ம சாய்ஸு தான் அது. நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தேவைக்கேற்ப நம்ம நெய் அப்பப்போ ஊற்றிக்க வேண்டியது தான்.
ஒரு ஸ்பூனாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லா சுருண்டு வருது எனக்கு. இப்போ நம்ம அந்த நேரத்தில் வந்து நம்ம இனிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப தேவைன்னா கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டு வந்து நல்லா அல்வா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னா ஒரு 4-5 ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. நம்ம வெல்லமும் சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் வந்து சேர்க்கலை, ஜீனியே நான் சேர்த்துட்டேன். ஒரு 4 ஸ்பூன் மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து கலக்கி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் மாவையும் இதில் சேர்த்துக்குவோம். இதை நல்லா நம்ம கிண்டி விட வேண்டியது தான். இப்படியே பையன் மெதுவாக கிண்டுங்க. இது வந்து இந்த அல்வா நம்ம கிண்டும் போது ரொம்ப வந்து நம்ம ஜாக்கிரதையாக கிண்டணும். ஏன்னா ரொம்ப அப்படியே தெரிச்சிருச்சு. எனக்கு அடுப்பெல்லாம் வந்து ஒரே இதாக ஆயிடுச்சு. நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இதை வந்து அல்வா செய்யணும். இப்போ நம்ம தட்டி ஒரு 4-5 ஏலக்காவை இறக்க போகிற சமயத்தில் ஒரு 4-5 ஏலக்காயை தட்டி போட்டுக்கோங்க. நல்லா வாடைக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து அந்த பிளேட்டில் வந்து ஒரு பிளேட்டில் ஒரு அரை ஸ்பூன் நெய் தடவி வச்சுக்கோங்க. நல்லா அதே மாதிரி நல்லா எங்கும் படுற மாதிரி நம்ம தடவி வச்சுக்குவோம். பாருங்கள், நல்லா அல்வா பதம் எனக்கு வந்துருச்சு. நல்லா சுருண்டு வரணும். அதுதான் நம்மளுக்கு வந்து கரெக்டான பக்குவம். எவ்வளோ இருந்தது இப்போ எம்புட்டூனா போச்சு பாருங்கள், கொஞ்சோண்டாக போச்சு. நம்ம வந்து இந்த முந்திரியும் போட்டு நம்ம கிண்டிக்குவோம். நல்லா கிண்டியாச்சு பாருங்கள், சுருண்டு வந்துடும் நமக்கு இந்த அல்வா. நல்லா சூப்பராக வரும் நம்மளுக்கு. அந்த சுண்டி வந்தோன்னே இந்த அல்வா பதத்துக்கு நீங்கள் இந்த பிளேட்டில் வந்து நம்ம வந்து தடவி வைக்க வேண்டியதான். இது குறைஞ்சது பாருங்கள். இப்போ கொஞ்சோண்டு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மேலேயும் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இந்த அல்வா மேலேயும் நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு நம்ம நட்ஸு என்ன நட்ஸு வேண்டாலும் நம்ம போட்டுக்கலாம். நல்லாவே வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த கத்தியில் பீஸ் போடுறேன், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராகவே எனக்கு வந்திருந்தது. நம்ம பிரியாணிக்கு நம்ம சாப்பிடும்போதும் வச்சுக்கலாம், இல்லை காலையில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணும்போது நம்ம வீட்டுக்கு கொடுத்து விடும்போதும் இதை வச்சு கொடுத்து விடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பேரிச்சம்பழ அல்வா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராகவே டேஸ்ட்டும் சரி சூப்பராக இருந்தது. இது மாதிரி ரொம்ப ஈஸியான ஹல்வா தான். நம்ம நோன்பு வச்சுட்டு மீதி இருக்கிற பேரிச்சம்பழத்தில் நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் நான் வந்து சீக்கிரமாக எடுத்துட்டேன். ஒரு 1 ஹவராச்சும் இது வந்து நல்லா காயணும். நான் சீக்கிரமாகவே எடுத்துட்டேன். அதனால தான் கொஞ்சம் இதாக வந்தது எனக்கு பீஸ் போடும்போது. நீங்கள் வந்து நல்லா 1 ஹவர் காய விட்டுருங்க, சரியாக இருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பரான சுவையான பேரிச்சம்பழ அல்வா. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.